கார் ஜுவல்லரி விற்பனை நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, கடை முழுவதும் எரிந்து நாசம். நாகர்கோவில் ஸ்காட் கிறித்தவ கல்லூரி அருகில் செயல்பட்டு வந்த கார் ஜுவல்லரி காலி செய்யப்பட்டு ஒரு வருடமாக மூடிய நிலையில் உள்ளது. இதன் அருகில் ஒரு உணவகமும் செயல்பட்டு தற்போது பூட்டிய நிலையில் காலியாக உள்ளது. இதன் அருகில் ஏராளமான குடியிருப்புகள், கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இக்கடையில் இன்று மதியம் திடீரென தீ பற்றி எரிய தொடங்கியது. ஆரம்பத்தில் சிறிய புகை மூட்டம் ஏற்பட்டது. சற்று நேரத்தில் தீ குபு குபுவென மேற்கூரையில் பிடித்து எரிய தொடங்கியது. தீ அருகில் உள்ள கடையிலும் பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை மூட்டத்துடன் காணப்பட்டது. இதனை சாலையில் சென்ற பொதுமக்கள் பார்த்து உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் மின்சாரத்துறையினர் கட்டுக்கடங்காமல் எரிந்து கொண்டிருந்த தீயை சுமார் 2 மணி நேரம் போராடி அணைத்தனர். தீயணைப்பு துறையினரின் துரித நடவடிக்கையால் தீ அருகில் உள்ள வீட்டிற்கு பரவாமல் தடுக்கப்பட்டது. மேலும் இந்த தீ விபத்து குறித்து நடைபெற்ற முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து நடந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது.